சாதிகள் இல்லை எடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொன்னால் பாவம். சாதிகள் இல்லை எடி பாப்பா, அவன் பாப்பான், இவன் பாப்பான், இவன் சாதி பாப்பான், அவன் சாதியை பார்க்க மாட்டான், ஆனால் அவன் பாப்பான். அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? பாரதி ஒரு பாப்பான். ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பாப்பான். இந்த கேட்டுக்க, என்னிலும் பெரிய அறிஞர்கள் இருக்காங்க. பெரியார் அவர்கள் யாரை பார்த்தாலும் என்ன சாதின்னு கேட்பார். சான்று எங்க ஐயா துரைமுருகனே.
நீ என்ன ஜாதின்னு கேட்டாரு. ஜாதியை சொன்னேன். நீ பழையமா தான் அப்படின்னு. என்ன வன்னியர் என்ன பெருசாக நினச்சிக்காத, நீ அவ்வளோதான். உங்கள் நிலைமை தெரியுமா உனக்கு சவுத் ஆர்காட்டில்னு?
சான்று அம்மா வாசுகி, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்க வாசுகி.
என்ன ஜாதி அப்படின்னு இருக்காரு, பார்ப்பனர் அப்படின்னு இருக்காங்க. ஐயா போயும் போய் ஒரு பாப்பான நீ பண்ணிக்க போற, இந்த கல்யாணத்துக்கு நான் தலைமை தாங்கணும்னு வேற நீ கூப்பிடுற.
என்ன சாதி? அதுல கொடுமை என்னன்னா டைரியில வேற குறிச்சு வச்சுக்கிறது, கல்வெட்டுல. ஆமா ஆமா, இது சாதி ஒழிப்பு. முகமது அலி ஜின்னாவுக்கு எழுதின கடிதத்துல ராமசாமி நாயக்கர் இருக்கு. சில இதை சொல்ல முடிய மாட்டேங்குது. நேரு எங்க தாத்தாவுக்கு எழுதியிருக்க அப்படி கடிதம் காமராசுக்கு. டியர் காமராஜ், இந்த ஈவே கபடியில ராமசாமி ஒண்ணு குற்றவாளியா இருக்கணும், இல்லைன்னா மனநோயாளியா இருக்கணும். ஏய் சி கைதாட உண்மையிலே ஏய் உண்மையிலே எழுதி எடுத்து அடிச்சுட்டு போஸ்ட் ஒட்டி விட்டுருவேன்.